அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிற்றிலக்கியங்கள் அப்படின்ற பொருண்மையில் நம்ம தொடர்ச்சியாக காணொலியை பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சிற்றிலக்கிய வகைமை கோவை இலக்கியம் குறித்த பதிவுகளை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். காணொலியை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காமல் நம்ம யுஜிசி நெட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவை கோவை என்பதற்கு கோர்த்தல் என்ற ஒரு பொருள் உண்டு. அகப்பொருள் இலக்கணத்திற்கு உரிய அனைத்து துறைகளையும் நிரல்பட அமைத்து கோர்த்து பாடக்கூடியதான் கோவை. ஒரு திரு, பருவம், குலம், குணம் ஆகியன ஒத்த தலைவனும் தலைவியும் தெய்வத்தாலும் ஊழ்வினையாலும் ஏற்படக்கூடிய சந்திப்பில் காதலராகி பின்னர் திருமண நிலைக்கு செல்லக்கூடிய நிகழ்வுகளை விளக்கக்கூடியதான் இந்த கோவை இலக்கியம். இதனுடைய இலக்கணத்தை பன்னிரு பாட்டில் கூறும்போது, கோவை என்பது கூறுங்காலை மேவிய களவு கற்பென்னும் கிளவி ஐந்திணை திரிய அகம்பொருள் தழிலி அப்படின்னு வரையறை செய்து கட்டளை கலித்துறையால் நானூறு பாடல்கள் அமைய பாடப்படுவதுதான் கோவை அப்படின்னு வச்சணந்தி மாலை பதிவு செய்து ஆய்ந்த கலித்துறையான் நானூறு இந்த தொடர் தான் வச்சணந்தி மாலையில் வரக்கூடிய தொடர். இப்போ நானூறு பாடல்கள் அமைய பாடக்கூடியது கோவை அப்படின்ற ஒரு வரையறை வச்சணந்தி மாலை தருகின்றது. கோவை இலக்கியத்தினுடைய தன்மை அப்படின்னு பார்க்குறப்போ, கோவை இலக்கியத்தில் வரக்கூடிய கதை மாந்தர்களில் தலைவன், தலைவி, தோழி ஆகிய மூன்று பேர் ரொம்ப இன்றியமையாதவர்களாக இருக்காங்க. பெரும்பாலான துறைகள் இம்மூவரில் ஒருவர் கூற்றாக அமையக்கூடிய பாங்கை நம்மளால் பார்க்க முடியும். கோவையில் குறிப்பிடப்படும் தலைவர்கள் ரெண்டு பேர். ஒருத்தர் பாட்டுடை தலைவன், மற்றொருவன் கிளவி தலைவன். நூலால் புகழப்படுபவன் பாட்டுடை தலைவன். தலைவனுடைய பெயர், வரலாறு இதெல்லாம் வந்து நூலில் இடம்பெற்றிருக்கும். பொருள் தொடர்பாகிய வரலாற்றிற்குரிய தலைவன் யாருன்னா கிளவி தலைவன். அந்த கிளவி தலைவனுடைய பெயர் கூறுதல் மரபன்று. அதனால கிளவி தலைவர்கள் வெற்பன், நாடன், விடலை, ஊரன், சேர்பன் முதலிய திணைநிலை பெயர்களால் குறிக்க பெறுவார்கள். அப்போ வந்து அவங்களுடைய பெயர்கள் இருக்காது, அதுக்கு மாற்றா திணைநிலை பெயர்களா பெயர்களால் அழைக்கக்கூடிய ஒரு முறைமை உண்டு. பாட்டுடை தலைவன் இன்றியே பாடப்பெற்ற கோவை நூல் எதுனா அம்பிகாபதி கோவை தான் பாட்டுடை தலைவன் எல்லாமே பாடப்பெற்ற கோவை நூல். கைக்கிளை, களவு, வரைவு, கற்பு எனும் பெரும் பிரிவுகளை கொண்டது இந்த கோவை இலக்கியம். கடவுள், அரசர், வள்ளல் இவங்க எல்லாமே பாட்டுடை தலைவராக இருப்பாங்க. கோவை நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ ஆசார கோவை, பெருவாயின் முள்ளியார், நாலாயிர கோவை ஒட்டக்கூத்தர், குலோத்துங்கன் கோவை ஒட்டக்கூத்தர், தஞ்சை வாணன் கோவை பொய்யாமொழி புலவர், ராமேஸ்வர கோவை கயாதரர், அண்ணாமலை கோவை கமலை ஞான பிரகாசனார், அசதி கோவை இடைக்கால ஔவையார், காரிக்கோவை காரி நாயனார், அண்ணா கோவை கம்பரப்பன், சிதம்பர செய்யுட்கோவை, சிதம்பர மும்மணி கோவை, பண்டார மும்மணி கோவை. இந்த மூன்று கோவை நூல்களையும் எழுதியவர் யாருன்னா குமரகுருபரர். ஒரு துறை கோவை அமிர்த கவிராயர், குற்றால கோவை திரிகூடராசப்ப கவிராயர், கோடீஸ்வரர் கோவை சிவக்கொழுந்து தேசிகர், சீகாழி கோவை திருவாவடுதுறை கோவை, குளத்தூர் கோவை. இது மூன்றையும் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை எழுதியிருக்கிறாரு. இறையனார் கலைவியலுக்கு உரை மேற்கோளா அமைந்த கோவை எதுனா பாண்டிக்கோவை. நம்பியக பொருளுக்கு உரை மேற்கோளாக அமைந்த கோவை எதுனா தஞ்சை வாணன் கோவை. திருக்கோவையார் தான் முதல் கோவை நூல்களில் முதல் தோன்றிய நூல். கோவை இலக்கியத்தின் முதலாவது தோன்றியது எது பார்த்தீங்கன்னா பாண்டிக்கோவை அப்படின்ற ஒரு கருத்து இருக்கு. ஆனால் அது கிடைக்கல. நெடுமாறன் என்ற பாண்டிய மன்னனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்டது தான் இந்த பாண்டிக்கோவை. ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. முன்னூற்றி ஐம்பது பாடல்களை கொன்றது. நின்ற சீர் நெடுமாறன் என்ற மாறவர்ம அரிகேசரியை பற்றி புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு நூல் தான் இந்த பாண்டிக்கோவை. பாண்டிக்கோவை முழுவதும் கிடைக்காததால் தமிழில் தோன்றிய முதல் கோவை நூலாக திருக்கோவையாரை கருதுறாங்க. ஆசிரியர் யாருன்னா மாணிக்க வாசகர். பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என இறைவன் பணித்ததால் இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, பாடியிருக்கிறாரு. இங்கே தவறா இருக்கு. சிவபெருமானை பாட்டுடை தலைவனாக கொண்டது. திருச்சிற்றம்பல கோவை அப்படின்ற பெயரும் உண்டு. ராசக்கோவை அப்படின்ற இன்னொரு பெயரும் உண்டு. நானூறு பாடல்களை கொண்டது. சிவனை நாயகியாகவும் ஆன்மாவை அங்கே தவறா இருக்கு. சிவனை நாயகியாகவும் ஆன்மாவை வந்து ஆன்மாவை வந்து நாயகனாகவும் உருவகப்படுத்தி பாடக்கூடிய ஒரு முறை இருந்திருக்கு. அப்போ அந்த நாயகன் நாயகி பாவம்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அங்கே ரெண்டு இடத்துலையுமே நாயகி நாயகின்னு பதிவு செஞ்சுருக்கேன். அங்கே மாறுதலாக இருக்குது. சிவனை வந்து நாயகனாகவும் ஆன்மாவை வந்து நாயகியாகவும் உருவப்படுத்தி கூட உருவகப்படுத்தி பாடக்கூடிய முறை வந்து இருந்திருக்கு. பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ அகமாந்தர் இடம்பெறக்கூடிய இலக்கியம். கோவை பாட வல்லவர் யாருன்னா ஒட்டக்கூத்தர். கோவை பாடுவது அவ்வளவு எளிதன்று.
ஏனை இலக்கியங்கள் பாடி புலமை தழும்பேறிய பெரும் புலவர்க்கே இது வந்து இயலாத ஒன்று. அதனால தான் யாவையும் பாடி கோவை பாடு அப்படின்ற ஒரு வழக்கு இருந்திருக்கு. அப்போ மற்ற சிற்றிலக்கியத்தெல்லாம் பாடிட்டு கடைசியாக கோவையை பாடுங்க அப்படின்ற ஒரு வழக்கு இருந்திருக்கு. அப்போ எவ்வளோ கடினமானது அப்படின்றத இதன் மூலியமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. துறை கோவை, கோவைத்தின் அந்த கோவை இலக்கியத்தில் பல பிரிவுகள் இருக்குது. அதில் ஒன்று துறை கோவை. ஒரு துறையில் வருவன மற்றும் பாடினா அதுக்கு துறை கோவைன்னு பேர். வர்க்க கோவை, மொழிக்கு முதலாக வரக்கூடிய எழுத்துக்களால் தொடங்கப்படுவதாக ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு செய்யுள் பாடினா அதுக்கு வந்து வர்க்க கோவைன்னு பேர். ஐந்திணை கோவை, ஐந்து திணைகளுடைய துறைகளை கூறுவது ஐந்திணை கோவை. இந்த தகவலோட கோவை இலக்கியம் குறித்த பதிவுகளை வந்து நான் நிறைவு செய்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயன்பட்டால் நிச்சயமாக மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி.